வணக்கங்க. நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி மே ஃப்ரைடே நாலரை மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப சந்தோஷமான நாள். கோல்டு ஆல் டைம் ஹைக் போயிடுச்சு. புது ஹை சிக்ஸ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடை தாண்டி twenty two carat gold trade ஆகிட்டு இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. Two thousand four forty seven per ounce new high. உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன் கோல்டு எகுறும் எகுறும்னு. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் எகுறும் அப்படின்னு நான் நினைக்கல. இன்னும் எகுறும், கவலைப்படாதீங்க. இன்னும் ரேட் கட் வரலாமா அப்படிங்கிறதுக்குள்ளேயே எகிரிடுச்சு. ரேட் கட் வந்துடுச்சுன்னா இன்னும் எவ்வளோ எகுறுங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபெட்ரல் ரிசர்வ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் செப்டம்பர்லேயே கட் பண்ணணுன்னு இன்னும் சந்தோஷமாக குதூகலமாக non interest bearing assets like gold ஏறுது. டாலர் கீழே விழுந்தது, ட்ரெஷரிஸ் ரேலி ஆச்சு. அப்படின்னா என்ன, இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைஞ்சது. ஏப்ரல்ஸ் இன்ஃப்ளேஷன் வந்து கொஞ்சம் ஹோப்பை கொடுத்துருக்கு. ஆனால் இது ஹோப்பு தான் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். கோல்டு வந்து ஒரு சேஃப் ஹேவன் ஒரு ஸ்டேட்டஸ் அப்படின்னு கிளியராக தெரியுது. ஈரானியன் பிரசிடென்ட் நடுவில் காணும். அது மாதிரி எங்கே இருக்காருன்னு தெரியல. ஹெலிகாப்டரை கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னும் அவர் இருக்காரா இல்லையான்னு தெரியல. அதோட அவர் ஃபாரின் மினிஸ்டரும் எங்கன்னு தெரியல. இது வந்து டென்ஷனை ஏற்றும். ஒரு சைனா பவுண்டு ஆயில் டேங்கர் மேலே ஒரு மிசைல் விழுந்திருக்குது. ஸோ அதுவும் வந்து இதெல்லாம் ஆயில் ப்ரைஸ் அஃபெக்ட் பண்ணும். ஓவராலாக டென்ஸாக இருக்கும். இது மாதிரி டென்ஷன் டைமில் கோல்டு எகிரும். இதனால் டாலரும் எகிர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவில் டொமஸ்டிக் மார்க்கெட்டில் காப்பர் ஷார்ட்டேஜ். காப்பர் வந்து லைஃப் டைம் ஹை இருக்குது. அதனால் இருபத்தி மூணு பர்சன்ட் ஏறி இருக்குது. லண்டன் மெட்டல் எக்ஸ்சேஞ்சில் பத்தாயிரம் டாலர் பர் டன் ஏறிச்சு. சைனீஸ் கவர்மெண்ட் ஒரு ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் ட்ரில்லியன் யுவான் கடன் வாங்க போகிறாங்க பாண்டு மூலமாக. யூஎஸ் அண்ட் யூகே வந்து ரஷ்யாலேருந்து பேஸ் மெட்டல்ஸ் வரக்கூடாதுன்னு பேன் பண்ணிட்டாங்க. அதனால் புது copper, aluminium and nickel from ரஷ்யாவை லண்டன் மெட்டல் எக்ஸ்சேஞ்சிலேருந்து வெளில எடுத்துட்டாங்க. யூஎஸ்லேருந்து புது டேரிஃப்ஸ் போட்டிருக்காங்க சைனா மேலே. இதெல்லாம் பார்க்கும்போது காப்பரும் எகிரி எங்கேயோ போகுது. இதனால விலைவாசி குறையாது. இதை அமெரிக்காவில் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரேட் கட்டை வந்து ப்ரெஷர் ஆகும். எஃபிஐஸ் வந்து எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் எடுத்திருக்காங்க. ஸோ ஓவராலாக அவங்க வந்து முப்பத்தஞ்சாயிரம் கோடி கிட்ட எடுத்துட்டாங்க. சைனாவில் காசை போடுறாங்க ஹாங்காங் மூலமாக. அதனால் ஹாங்காங் இருபது பர்சன்ட் ஏறி இருக்கு. இந்தியா மாதிரி காஸ்ட்லி மார்க்கெட்லேருந்து பணத்தை எடுத்து சைனா மாதிரி சீப் மார்க்கெட்டில் போடுறாங்க. யார் வாங்குறாங்கன்னு பார்த்தா நம்ம டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், மியூச்சுவல் ஃபண்டும் வாங்குறாங்க. ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் நாலு பர்சன்ட் திரும்பி ஏறி இருக்கான். எக்ஸ்க்ளூசிவ் லைசன்சிங் அக்ரிமெண்ட்டு எம்எஸ்என் லெபரட்டரிஸ்லேருந்து ஒரு கேன்சர் டேப்லெட்டுக்கு எக்ஸ்க்ளூசிவ் ரைட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து கெபனாசெட்டிபின் அப்படிங்கிற ஒரு tablet one point five billion dollar total market. அதனால இந்த ஸ்டாக்கு பயங்கரமாக எகுறுது. இந்த ஸ்டாக்கு வந்து இந்த வருஷத்துல இந்த ஐம்பத்தோரு பர்சன்ட்டும் டோட்டலாக ஒரு வருஷத்தில் நூற்றி மூணு பர்சன்ட்டும் ஏறி இருக்கு. நம்மளாம் சந்தோஷமாக பார்த்துட்ருக்குறோம். ரெட்டியும் சன்ஃபார்மாவும் சில ப்ராடக்ட்ஸை ரீகால் பண்ணியிருக்காங்க. டாக்டர் ரெட்டியோட ஓரல் பவுடர் சொல்யூஷன் அதோட போட்டன்சி கம்மியாக இருக்குது, அதனால இப்போ எடுத்துருங்க திரும்பின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சன்ஃபார்மா வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை ட்ரீட் பண்ணுற இன்ஜெக்ஷனை வந்து வாபஸ் எடுத்திருக்காங்க. இது ப்ராஃபிட் மார்ஜின்ஸ் அஃபெக்ட் பண்ணாதுங்கிறாங்க. எஸ்பெஷலி நாளை கார்த்தால இதனால டாக்டர் ரெட்டி கவுந்ததுன்னா டாக்டர் ரெட்டியை கன்சிடர் பண்ணுங்க. இது ஒரு நற்செய்தி. ப்ரமோட்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹல்திராம் ஸ்டாக்கை நாங்கள் விற்கிறது இல்லை, எங்களுக்கு முதல்ல டாடா கன்சியூமர் ஆஃபர் கொடுத்தாங்க, நான் வேண்டான்ட்டேன். அதுக்கப்புறமா வந்து ப்ரைவேட் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் எல்லாம் கூட ஆஃபர் கொடுத்துருக்காங்க, வேண்டாம். ஹல்திராம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பேச்சவே இல்லை, எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்ட்டாங்க. ஆனால் ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ப்ரமோட்டர்ஸ் வந்து not happy with eight point three billion, ஒரு பத்து பில்லியன் கிடச்சா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் டாடா கன்சியூமர் என்ன சொல்கிறாங்க, பத்து பில்லியன்ங்கிறது ரொம்ப காஸ்ட்லி, ஸோ என்ன பண்ணுறதுன்னு டாடா கன்சியூமரும் பேசிகிட்டு இருக்காங்க பெயின் கேபிட்டலோட. ஸோ ஓவராலாக இப்போதைக்கு ஹல்திராம் வந்து சேல் நடக்காதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஷியாம் ஸ்ரீனிவாசன் ரிட்டையர் ஆக போகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, காஸ்ட் டு இன்கம் ரேஷியோவை ஐம்பது பர்சன்ட்டு கீழே கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். கோ பிராண்டட் கிரெடிட் கார்டு வந்து ஆர்பிஐ வந்து எங்களுக்கு லெட்டர் கொடுத்தது வந்து operational issue, not technological issue, மூணு மாசத்துல நாங்கள் அதை சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Bank targets to bring down cost income ratio to below fifty percent by twenty six.
ஏப்ரலில் வந்து ஃபெடரல் பேங்க்கு ஆர்பிஐ லெட்டர் கொடுத்தாங்க, ஆப்ரேஷனல் இஷ்யூஸை ரிசால்வ் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை மூணு மாசத்துல ரிசால்வ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. டைட்டனோட சிஎஃப்ஓ என்ன சொல்கிறாரு, அக்ஷய திருத்தியா அன்னைக்கு எங்களுக்கு சூப்பராக சேல்ஸ் ஆச்சு அப்படின்னு அசோக் சுனிதாலியா சிஎஃப்ஓ ஆஃப் டைட்டன் சொல்லியிருக்காரு. ஹை கோல்டு ப்ரைஸ் வந்து இனிஷியலாக கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்தாலும் மக்கள் ஓடி வந்து வாங்கிட்டாங்க அப்படின்ட்டாங்க. டைட்டன் என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய சப் பிராண்டு கிரியேட் பண்ணுறாங்க. ஜோயா, மியா, கேரட் லேன் அண்ட் தனிஷ்க் இதெல்லாம் பதினாறு பதினெட்டு கேரட் கோல்டும் வாங்குறாங்க. ஐம்பது புது தனிஷ்க் ஸ்டோர் ஓப்பன் பண்ணுறாங்க. இன்டர்நேஷ்னல் ஸ்டோர்ஸ் இப்போ பதினாறு இருக்கிறது முப்பது ஆயிடுச்சு. டைட்டன் வேர்ல்டு ஸ்டோர்ஸை முப்பது ஸ்டோர் திறக்கிறாங்க. டைட்டன் ஐ ப்ளஸ் வந்து நாற்பத்தஞ்சு ஸ்டோர் திறக்கிறாங்க. தனேரியா கொஞ்சம் ஸ்லோவாக போய் இருபத்தஞ்சு புது ஸ்டோர் திறக்கிறாங்க. டைட்டன் வந்து புது கேட்டகரியில் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. உமன்ஸ் பேக்ஸ், வேரபிள்ஸ் அண்ட் தனேரால கவுண்ட் பண்ண போகிறாங்க. டாடா மோட்டார்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாற்பத்தி மூணாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி நாங்கள் புது ப்ராடக்ட்டு கொண்டு வர போகிறோம். இந்த நாற்பத்தி மூணாயிரம் கோடியில் எட்டாயிரம் கோடி இந்தியாலையும் முப்பத்தஞ்சாயிரம் கோடி வந்து ஜேஎல்ஆர்லேயும் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பல நியூ ப்ராடக்ட்ஸ் வரும்னு சொல்கிறாங்க. டாடா மோட்டார்ஸ் வந்து அப்பப்போ ஹியூண்டாயை பீட் பண்ணிடுறாங்க. நம்பர் டூ கார் மேக்கராக வந்துட்டாங்கன்னு. டாடா மோட்டார்ஸோட passenger vehicle sales three hundred and thirty five percent ஏறி இருக்கு டூ தௌசண்ட் நைன்டீன் டுவெண்ட்டிலேருந்து. இவங்க வந்து இன்க்ரிமெண்டல் டோட்டல் சேல்ஸ், அதாவது எக்ஸ்ட்ரா அன்னைக்கு நைன்டீன்லேருந்து எக்ஸ்ட்ரா வந்த சேல்ஸில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பிடிச்சிருக்காங்க. டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோரில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இவி வால்யூமை ஏற்றி அவங்க seventy three percent market share வச்சுருக்காங்க. ஸோ இவியில் கம்ப்ளீட் டாமினேஷன். பைஜூஸோட ஓஸ் இன்னும் மோசமாகி விட்டது. மோகன்தாஸ் பை மூணு மாதத்துக்கு முன்னாடி இப்படி காப்பாற்றுவேன் அப்படி காப்பாற்றுவேன்னு சொன்ன பைஜூஸை விட்டு விலகிட்டார். அதோட ரஞ்சீஷ் குமாரும் ஓடி போயிட்டார். ரஞ்சீஷ் குமாருங்கிறவர் முன்னாடி ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சேர்மனாக இருந்தார். நாங்கள் வந்து காப்பாற்றுவோம் அப்படின்னு வந்துட்டு பல இடத்துல நெகோசியேட் பண்ணிட்டு அந்த ஆகாஷ் மட்டும் நண்பன் மணிப்பாலுக்கு வாங்கி கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னு போல இருக்கு. அதனால இது பெரிய ப்ராப்ளம்மு. இருபத்தி ரெண்டு பில்லியன் கேபிட்டல் டாலர்லேருந்து ஒன் பில்லியன் ஆயிடுச்சு. குமாரும் பாயும் என்ன சொல்கிறாங்க, எங்கள் ஃபார்மல் என்கேஜ்மெண்ட் ஓவராக இருந்தாலும் அப்பப்போ ஃபவுண்டருக்கு நாங்கள் அட்வைஸ் கொடுப்போங்கிறாங்க. மேபி நம்ம வந்து மிஸ்டர் பாய் வந்து ஃபைனான்ஸ் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறதுனால இந்த சிறு தொழிலில் கொடுத்தவங்க எல்லாம் பணம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி பைஜூஸில் வரணுமா, அதை ஏதாவது வாங்கி கொடுத்தாருன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பைஜூ ஓனர்ஸு எஸ்கேப் ஆகி துபாயில் சேஃபாக இருக்காங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம வெளிநாட்டுக்கு அமுச்சு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தான் லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்குறோம். இது எப்படி இருக்குன்னா, இடி, சிபிஐ, ஐடி இதெல்லாம் தூங்கிட்டு இருக்குது. இதே வெளிநாட்டில் சாம் பேங்க் ஃப்ரீட்மனை டப்புன்னு பிடிச்சிட்டு வந்து ஆறே மாதத்துல கேஸை நடத்தி அவனுக்கு ஜெயில் சென்டென்ஸும் கொடுத்துட்டாங்க. நம்ம ஊரில் இன்னும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஆள் துபாயில் ஹாப்பியாக பார்ட்டி பண்ணிட்டு இருக்கிறார். இதுதான் ஒரு டெவலப்ட் மார்க்கெட்டுக்கும் டெவலப்பிங் மார்க்கெட்டுக்கும் வித்தியாசம். இந்த வாரம் நிறைய ரிசல்ட்ஸ் வருது. நம்ம தங்கமயில் வருது, சன்ஃபார்மா வருது, பெட்ரோநெட் வருது, அதுக்கப்புறம் ஐடிசி வருது, டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் வருது, மணப்புரம் வருது, கர்நாடகா பேங்க் வருது, திவிஸ் லேப் வருது. ஆர்பிஐ இந்த ட்ரெஷரி பாண்ட்ஸில் வாங்கி விற்று பண்ண லாபத்தில் கவர்மெண்ட்டுக்கு ஒரு லட்சம் கோடி டிவிடெண்டு கிடைக்கும். இந்த பேக்கெட்லேருந்து இந்த பேக்கெட்டுக்கு மாற்றிக்க போகிறாங்க. ஓவராலாக பைபேக் பண்ண ட்ரை பண்ணாங்க. அந்த பைபேக்கில் பேங்க்ஸு பார்ட்டிசிபேட் பண்ணல. ஏன் பார்ட்டிசிபேட் பண்ணலன்னா, பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தால் அவங்களுக்கு லாஸ் ஆகிருக்கும். ஏன்னா வட்டி ரேட்டு ஏறிடுச்சு, பாண்டோட விலை கம்மியாயிடுச்சு. அதனால் அந்த கம்மி விலையில் ரீபர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு லாஸ் ஆகும். அதனால் ஹெவியாக ஒரு லட்சம் கோடி கவர்மெண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அதனால் ஓவராலாக இதுதான் இன்றைக்கி நியூஸு. இந்த மார்க்கெட்டுங்கிறது நாளைக்கு எப்படி ரியாக்ட் ஆகும்னு தெரியல. ஏன்னா இந்தியாவில் எலெக்ஷன் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி பாம்பேயில் எலெக்ஷன்னால மார்க்கெட்டு கிடையாது. பட் நம்மளுக்கு நற்செய்தி, நல்ல லாபத்தில் இருக்குது. நம்ம பிக் பண்ண ஸ்டாக்கெல்லாம் நற்செய்திகள். இந்த வாரம் நிறைய ரிசல்ட்ஸ் வருது. தங்கத்தை வாங்க மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனும் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.